அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நவயிச கோட்பாடை பொறுத்த வரைக்கும் இது உலகளாவிய பொது கோட்பாடு. எந்த ஒரு தனி மனிதருக்கோ, எந்த ஒரு இயக்கங்களுக்கோ, எந்த ஒரு கட்சிகளுக்கோ, இல்ல எந்த ஒரு நாடுகளுக்கோ, மொழிகளுக்கோ, இனங்களுக்கோ எல்லாம் நாங்க ஆதரவானவரும் அல்ல, எதிரானவரும் அல்ல.
சிறப்பு, சிறப்புங்க.
அனைவருக்கும் நாங்கள் பொதுவானவர்கள். நன்மை எங்க இருந்தாலும் ஆதரிப்போம். மனித நேயத்தையும் ஜீவநேயத்தையும் காப்பதற்கான நன்மை எங்க இருந்தாலும் நாங்க ஆதரிப்போம். எங்க இருந்தாலும் அதை எதிர்ப்போம்.
கண்டிப்பா.
இதுதாங்க இந்த கோட்பாடு.
சிறப்பு.
அப்ப இது வந்து ஒரு இயல்பா சிறப்பா மலரக்கூடிய ஒரு கோட்பாடு. இன்னும் இப்ப இதை விழிப்புணர்வு பெற்று வெளியில வர காலகட்டம் நெருங்கிடுச்சு. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், அங்க அடையாளங்கள் என்பது எல்லாருக்குமே கொஞ்சம் பொருந்தும். அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்தை பத்தி கேட்டீங்க, அதை சொல்லிடுறேன். ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கும் எனக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் இருக்குங்க.
சரிங்கய்யா.
இது நான் சொல்ற விஷயம் வந்து ஒரு இது வந்து பழைய ஜென்ம தொடர்போடு சேர்ந்த ஒரு விஷயம். இப்ப இந்த உலகத்திலேயே அடுத்த ஜென்மங்கள் இருக்குன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க, அடுத்த ஜென்மம் இல்லை, ஜென்மம்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க.
கண்டிப்பா.
நான் எப்படி ஃபர்ஸ்ட் சொன்னனோ, கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ஆமா.